ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. Kamalas fantasyயிலிருந்து இந்த வருஷம் மகா சிவராத்திரி எந்த தேதியில் வருது, எந்த நேரத்தில் வருது, எந்த டைமிங்ஸில் நம்ம பூஜை செய்யணும், லிங்கம் வச்சுருக்கவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில் நாலு கால ஜாம பூஜையை எப்படி செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன அபிஷேகம் பண்ணணும், அதற்கான ஒவ்வொரு பூஜைக்கும் அதற்கான பலன்கள், மற்றும் வீட்டில் வந்து லிங்கம் வச்சுருக்கல நான் படம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க படத்தை வச்சு என்ன அர்ச்சனை செய்யணும், எளிமையான முறையில் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ருத்ராட்சம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஜபமாலையாக ருத்ராட்சம் இருக்கும், கழுத்தில் நிறைய பேர் அணிஞ்சிருப்பீங்க, வீட்டில் வந்து யாராவது கோயில் போயிட்டு ருத்ராட்சம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ருத்ராட்சத்துக்கு எப்படி நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகம் செய்து அந்த ருத்ராட்சத்துக்கு இன்னும் நம்ம சக்தியை அதிகப்படுத்துறது, அந்த மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணனா அதோட சக்தி இன்னுமே அதிகமாக இருக்குங்க. அது பற்றியும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மகா சிவராத்திரி உருவான கதையை நம்ம இப்போ பார்க்கலாங்க. நிறைய புராண கதைகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு கதையை நான் சுருக்கமாக சொல்கிறேன். மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வணங்கின நாள் தான் மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டு நாட்டில் வந்து இந்த பிரளயம் ஏற்பட்டு உலகமே கடலில் மூழ்கிற நேரத்தில் பிரம்மாவும் அவரால் படைக்கப்பட்ட மற்ற ஜீவராசிகளும் அழியிற நிலையில் இருந்தப்போ இரவு நேரத்தில் பார்வதி தேவியான உமாதேவி சிவனை நினச்சி நாலு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் பூஜை செஞ்சு முறப்படி சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சு சிவனை வழிபட்டாங்களாம். பார்வதியோட தவத்தில் மகிழ்ந்த நம்ம சிவபெருமான் உலக ஜீவராசிகளை பிரளயத்திலிருந்து காப்பாற்றி பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த நாளை தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடணும்னு பார்வதி தேவி சிவன்கிட்ட வேண்டி வேண்டிக்கிட்டாங்களாம். இந்த வருஷம் மகா சிவராத்திரி மார்ச்
எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க.
மகா சிவராத்திரியோட நாலு ஜாம கால பூஜையோட டைமிங்ஸ் வந்து இந்த வீடியோ ஸ்லைட் ஷோலேயே இருக்குங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுக்குறேங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு குளித்து திருநூர் திருநூர் பட்டை அணிஞ்சிக்கிட்டு நம்ம வெர சுவாமிக்கு பூஜை செஞ்சுட்டு உபவாசத்தை ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். அன்று முழுவதும் வெறும் தண்ணி தாங்க குடிக்கணும். ரொம்ப முடியாதவங்க பழங்கள் எடுத்துக்கலாங்க. பழங்கள் எடுத்துட்டு கூட நம்ம உபவாசத்தை ஆரம்பிச்சிடலாங்க. அன்று முழுவதும் உபவாசம் இருந்து முதல் கால ஜாம பூஜை நாலு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது இல்லைங்களா? அந்த முதல் கால ஜாம பூஜையில் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த முதல் ஜாம பூஜை பார்த்திங்கன்னா பிரம்மதேவர் பூஜித்த காலங்க. அதுக்கு பிரம்ம பூஜை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம லிங்கத்துக்கு அபிஷேகம்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் காப்பு அதை பண்ணலாம். இல்லைனா அது கிடைக்கலன்னா சந்தனாதி தைலம் அதை கூட நம்ம செய்யலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால், தயிர், நெய், பஞ்சகவ்யம் இதனால் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அடுத்தது நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வைக்கலாம். பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வைக்கலாங்க. மலர்கள் பார்த்திங்கன்னா வில்வம் வைக்கணும். பாராயணம் வந்து திருவாசகத்தை பாராயணம் செய்யலாம். இல்லைன்னா சிவபுராணத்தை கூட நம்ம பாராயணம் செய்யலாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டி சுவாமியை வேண்டிக்கலாம். இதனுடைய இந்த பூஜையின் பலன்கள் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் நீங்கும். படம் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்கள் கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாங்க. செஞ்சுட்டு சிவபுராணத்தை பாராயணம் செய்து தீப தூப ஆராதனை காட்டலாம். இரண்டாம் கால பூஜை பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு பூஜித்த காலங்க. இந்த நேரம் நம்ம என்ன அபிஷேகம் பண்ணணும், இளநீர் பஞ்சாமிர்தம் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கல்கண்டு சாதம், பாசிப்பருப்பு பாயாசம், இனிப்பு சார்ந்த நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாங்க. அலங்காரம் பார்த்திங்கன்னா பட்டு வஸ்திரத்தை நீங்கள் சாத்தலாங்க. மலர்கள் கொண்டு நீங்கள் அழகாக அலங்காரம் செய்யலாம். தீப தூப ஆராதனை காட்டி நிறைவு செய்யலாம். படங்கள் வைத்திருப்பவர்கள் என்ன செய்யணும்னா இதே மாதிரி தாங்க மலர்கள் கொண்டு நம்ம அர்ச்ச அலங்காரம் பண்ணி அர்ச்சனை செய்து தீப தூப ஆராதனை காட்டி நிறைவு செய்யலாம். அதே நெய்வேத்தியம் தான் நம்ம வைக்கணுங்க. நம்ம லிங்கத்துக்கு எப்படி நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொன்னேனோ அதே மாதிரி வச்சு இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். பலன்கள் பார்த்திங்கன்னா இரண்டாவது கால பூஜையின் பலன்கள் சகல சம்பத்துகளும் மகாலட்சுமி மகாவிஷ்ணு சேர்ந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் எல்லா வளமும் நமக்கு கிடைக்குங்க. மூன்றாவது காலம் பார்த்திங்கன்னா சர்வலோக மாதா அம்பிகை செய்த பூஜித்த காலங்க. இரவு பன்னிரெண்டு மணி. இதுக்கு வந்து லிங்கோத்பவ காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. கண்டிப்பாக விழித்திருந்து நம்ம இந்த டயத்தில் பூஜை செஞ்சால் ரொம்ப பலன் அதிகங்க. ஏன்னா நம்ம அம்பிகை செ பூஜித்த காலம். அபிஷேகம் பார்த்திங்கன்னா தேன், அர்ச்சனை பார்த்திங்கன்னா தாழம்பூவால் அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப விசேஷங்க. எந்த நேரத்துலையும் நம்ம தாழம்பூ சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய மாட்டோம். ஆனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பன்னிரெண்டு மணிக்கு தாழம்பூவால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா மூன்றாவது கால ஜாம பூஜைக்கு எள் சாதம், பழங்கள்ங்க. பலன்கள், இதோட பலன்களை பார்த்திங்கன்னா தீயவைகளை அழித்து நல்லவைகளை நமக்கு அருள் புரிவார் சர்வலோக மாதா அம்பிகைங்க. அடுத்தது நான்காவது கால ஜாம பூஜை அதிகாலை நாலரை மணிங்க. முப்பது முக்கோடிகள் மனிதர்கள், ரிஷிகள், சகல ஜீவராசிகளும் வழிபட்ட காலங்க இது. அதனால் ரொம்ப முக்கியமான பூஜைங்க நான்காவது காலம். இந்த நேரம் நீங்கள் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பால், கரும்பு சாறு, பழசாறு இதெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சுத்த அன்னம், அதாவது நல்ல வெள்ளை வடித்த சோறு இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் அதை நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. இதோட பலன்களை பார்த்தீங்கன்னா சகல செல்வங்களும் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு என்னென்ன நீங்கள் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அத்தனையும் நிறைவேறுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த நான்காவது கால ஜாம பூஜைங்க இது. தீப தூப ஆராதனை காட்டி நம்ம நிறைவு செய்யலாம். இதுக்கப்புறம் அந்த சிவபுராணம் நம்ம பாராயணம் செய்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம படித்து பாராயணம் செய்து நிறைவு செய்யலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பூஜை முடிஞ்சவுடனே சாப்பிடலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாங்க. ஆனால் அன்றைக்கி முழுவதும் நீங்கள் தூங்கக்கூடாது. மாலை ஆறு மணி மறுபடியும் நம்ம விளக்கேற்றி பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கலாங்க. இது மாதிரி தாங்க நம்ம மகா சிவராத்திரி அன்றைக்கி விரதம் இருந்து நாலு கால ஜாம பூஜையை நம்ம நிறை செஞ்சு நிறைவு செய்யணுங்க. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டிலையே எளிமையாக நம்ம சாமி கும்பிடலாங்க. சரி, இப்போ ருத்ராட்சம் வச்சுருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது வந்து பால், பன்னீர், கங்கா ஜலம் இது இதால் நம்ம அபிஷேகம் மாதிரி பண்ணணுங்க. பண்ணிவிட்டு திருப்பி நம்ம நல்ல தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை நம்ம சுவாமிக்கிட்ட வச்சு பாராயணம் செய்து பூஜை செஞ்சு நம்ம மறுபடியும் அணிவிச்சுக்கிட்டோன்னா ரொம்ப சக்தியாக இருக்குங்க நமக்கு. இந்த மாதிரி தான் நம்ம ருத்ராட்சம் வச்சுருந்தா நம்ம இந்த மாதிரி தாங்க செய்யணும். நீங்களும் இதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு பூஜை செஞ்சு நம்ம சிவனோட அருளை பரிபூரணமாக பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், டவுட்ஸ் இருந்தால் என்ன கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.